எல்லாருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். என் பெயர் பொற்கதிர் மித்ரன். நான் சத்தியம் இன்டர்நேஷனல் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இங்கே மகாத்மா காந்தி அவர்களை பற்றி பேச இருக்கிறேன். மகாத்மா காந்தி அவர்கள் அவர் நாட்டின் மிகச்சிறந்த தலைவர் மற்றும் மிகச்சிறந்த போராட்ட வீரர். அவரெல்லாம் நாம் தேசத்தின் தந்தை என்று அன்புடன் அழைக்கிறோம். அவருக்கு மகாத்மா என்று பெயரை வைத்து சிறப்பித்தவர் ரவீந்திரநாத் தாகூர். அவர் குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் என்ற ஊரில் அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தார். அவர் பிறந்த நாளை நாம் காந்தி ஜெயந்தி என்று இதுவரை கடைபிடித்து வருகிறோம். அவரின் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவர் தந்தையாரின் பெயர் கரம்சந்த் காந்தி. அவர் தாயாரின் பெயர் புத்தலிபாய். அவர் மனைவியின் பெயர் கஸ்தூரிபாய். அவர் எப்பொழுதும் எளிமையாகவே வாழ்ந்தார். கைத்தறியில் தைத்த கதராடைகளையே அணிந்தார். சாதாரண உணவுகளையே சாப்பிட்டார். அவருடைய போராட்டம் எப்பொழுதும் அமைதியான முறையிலேயே நடந்தது. ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு என்ற 3 முக்கிய போராட்டங்கள் காந்திஜி நடத்தின. ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம் என்பது பிரிட்டிஷ் அரசாங்கம் விற்கிற எந்த பொருளும் இந்தியாவை சேர்ந்தவர்கள் வாங்கக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்பதே ஆகும். உப்பு சத்தியாகிரகம். உப்பு சத்தியாகிரகம் என்பது பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த காலத்தில் உப்புக்கு வரி போட்டு வித்தன. அதை எதிர்த்து மகாத்மா காந்தி குஜராத்தில் இருந்து தண்டி வரை பல மைல் தூரம் நடந்தே சென்றன. அங்கே கடலில் இருந்து உப்பு காய்ச்சி மக்களுக்காக தந்தன. வெள்ளெண்ணெய், அதுக்கு தண்டி யாத்திரை என்று இன்னொரு பேரும் உண்டு. வெள்ளையனே வெளியேறு. வெள்ளையனே வெளியேறு என்பது நம் நாட்டை நம்மளுக்கே திரும்பி கொடுத்து பிரிட்டிஷ் அவங்க நாட்டுக்கு அமைதியாக செல்ல வேண்டும் என்பதே ஆகும். அதுக்கு ஆகஸ்ட் புரட்சி என்று இன்னொரு பேரும் உண்டு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம் நாடு விடுதலை அடைந்தது. நம் நாடு விடுதலை அடைந்த அடுத்த வருடமே கோட்சே என்பவனால் காந்திஜி சுட்டு கொல்லப்பட்டார். அவர் இறந்த நாளை நாம் தியாகிகள் தினமாக கொண்டாடுகிறோம். இன்னும் நம் பயன்படுத்த ரூபாய் நோட்டுகளில் சிரித்து கொண்டிருக்கிறார் நம் தேசத்தின் தந்தை காந்திஜி. ஒன்று சொன்னார், நீங்கள் உலகத்தை மாற்ற விரும்பினால் அதன் வேலையை உங்களிடம் இருந்து தொடங்குங்கள். நாமும் காந்திஜி வழி நடப்போம், நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.